ம்.
ரொம்ப நல்லா இருக்கு, பரவாயில்ல, நம்ம வந்து ரொம்ப சீக்கிரமா ஃபேமஸ் ஆகிறோம்டா.
<laughs>
டேய் பசங்களா, நம்ம எவ்வளோ பண்ணோம் கான்டென்ட் கான்டென்ட்டா ஒரு ஒரு நாள் ராத்திரியும் மூணு மணி ரெண்டு மணிக்கு உட்காந்து அவ்வளோ ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதி நம்ம இந்த இந்த மாதிரி விஷயம் சொல்லுவோம்.
ம்.
அப்போல்லாம் ஃபேமஸ் ஆகல. சாதாரணமா நின்னு டே எப்பட்றா முப்பதாயிரத்துல பண்ண முடியும் சும்மா பேசினேன்டா, என்ன எங்கேயோ கொண்டு போய் வச்சுட்டாங்கடா.
ம். ம்.
சம்பாதி
ஒரு செஷன் நீங்க அவ்வளோ காசு வாங்குறீங்க. நீங்க மட்டும் எப்படி பண்ணலாம் அது?
அதுதான்டா எப்பட்றா எப்பட்றா ஒரு ஒரு செஷன்ல வாங்குறோம்னா அந்த ஒரு செஷனுக்கு எங்களுக்கான கூலியே போட மாட்டீங்களா?
அதான் பாருங்க. அதான் கேள்வியா இருக்கு.
கிரியேட்டிவிட்டிக்கு பண்ண மாட்டீங்களா? இப்படியே மூணு மணி நேரம் குனிஞ்சு நின்று வேலை பார்க்க முடியுமா? இன்னொரு பக்கம் வந்துட்டு என்ன இப்போ அவளுக்கு பிரச்சனை, அவ ஜாலியா இருக்கா, அவளுக்கு என்னப்பா ஒரு மேக்கப் ரெண்டு மணி நேரத்துல போட்டு சம்பாரிச்சிட்டா. டேய் வந்து பாருங்கடா, லைஃப்ல எவ்வளவு பிரச்சனையை நாங்க கிராஸ் பண்றோம். வெறும் இந்த சோஷியல் மீடியால இருக்க இந்த இந்த ஒரு ஃப்ரேம்குள்ள வச்சு ஒருத்தர் ப்ரெடிக்ட் பண்ணாதீங்க.
அது என்ன ஒரு பேட்ச்க்கு நீங்க முப்பது பேர் வைக்கிறீங்க.
யோ முப்பது பேர்
ஒருத்தர் கிட்ட நீங்க வந்து ஒரு லட்ச ரூபா வாங்குறீங்க.
அப்படி வாங்கினா இந்நேரம் நான் எங்க எப்படி இருக்க வேண்டியது தெரியுமா?
<laughs>
மேல போறாங்கன்னா கீழே புடிச்சு இழுக்கிறதே இன்னொரு பொண்ணா இருக்கிற மாதிரி இருக்கு இந்த சொசைட்டி நவடேஸ். இப்போ எனக்கு ஒரு பிரைடல் மேக்கப் ஈரோட்ல வருது.
ம்.
ஸோ இப்போ என் பிள்ளையும் நான் பார்க்கணும். பையன் வந்து அப்பதான் ரெண்டரை வயசு குழந்தை, பாப்பா வயிற்றுல இருக்காங்க. செக்கப் வந்து நான் கடைசி செக்கப் கூட நான் போகல. பாப்பா எவ்வளோ வெயிட் இருக்காங்கன்னு கூட நான் தெரிஞ்சுக்க விரும்பாம அப்படி போய் அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வரேன். நைட்டே அன்னைக்கு அந்த பனிக்குடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உடஞ்சிருச்சு.
ம்.
அதை விடு, அதை விட்டாதான் நீ நல்லா இருப்பேன். நாங்க அதை விட்டா நான் நல்லா இருக்க மாட்டேன், நான் அதை செய்வேன். என் பாப்பாக்கு ஃபார்ட்டி டேஸ் பேர் கூட வைக்கல, அந்த கொல்லி தாண்டுற ப்ரொசீஜர்ல அது கூட நான் செய்யல. எனக்கு மேக்கப் க்ரீன் பார்க்கல நான் ஓடினேன். அதோட காசு எவ்வளோ தெரியுமா? அந்த டைம் ஆறாயிரம் ரூபாய் மேக்கப். ஆறாயிரம் ரூபாய் முக்கியமா உன் பெத்த பிள்ளை முக்கியமா?
வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு, ரொம்ப ஃபேமஸா இருக்கு.
<laughs> ரொம்ப கியூட்டா இருக்கீங்க. அத விட்டீங்க நீங்க.
Thank you. அது நீங்க சொல்லணும், நானே சொல்லக்கூடாதுல்ல.
செம்ம கியூட்டா இருக்கீங்க.
Thank you.
So how is life going on?
As of now it's going very smooth, very fast. என்ன அடுத்து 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 ஒர்க் ஸ்கெடியூல் பியூட்டிஃபுல்லாக போயிட்டே இருக்கு. I'm so happy. இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்போ ஆரம்பிச்சதுன்னு தெரியல, அதுக்குள்ள ஆறு மாசம் வந்துடுச்சு.
<laughs> ஆமா.
அந்த மாதிரி இருக்கு, சூப்பராக போயிட்டு இருக்கு.
கொஞ்சம் வேகமா போயிட்டு இருக்கு.
எஸ்,
ஸோ மேக்கப்ல வந்து கிட்டத்தட்ட டென் இயர்ஸா நீங்க இருக்கீங்க. இப்ப இருக்கிற கரண்டா ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸா மேக்கப் இண்டஸ்ட்ரி எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மேக்கப் இண்டஸ்ட்ரி வந்து ஆக்சுவலி இன்னும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில வந்தப்போ சென்னையில மேக்கப்பா, சென்னை மேக்கப் ஆர்டிஸ்டான்னு பார்த்தவங்களும் இப்போ வாவ் சென்னையில இருந்தா, சி நான் வந்து வேர்ல்டு வைடு நான் பார்க்குறேன், உங்களுக்கு புரியுதா? அப்படி பார்க்குறப்ப I'm so happy. But உள்ள வந்த பிறகுதானே தெரியும் இங்கே இது எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுன்னு பார்த்தா It's little hurt. ஏன்னா இப்போதைக்கு யாரும் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி மேலே வரணும்னு ஆசைப்படல. ஸ்மார்ட் ஒர்க் அது எப்படி வேணா இருக்கலாம்.
யா.
உன்னை இப்போ கீழே போட்டு மிதிக்கணுமா, உன்னை நான் ஏதாவது தாக்கி நான் பேசி நான் மேலே வரணுமா, I am ready, fire her டமால் எடுங்க டம்ம.
<laughs> போய் எ- எடுங்க எடுங்க, டமால் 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 போடுங்க.
ஆமா, வேற ஆப்ஷனே கிடையாது. இவ எப்ப எந்த இடத்துல ஏதாவது ஒரு வார்த்தை விடுவா, எட்ரா இவள பின்னாடி பேக்ல ஒரு பாட்டு போடுறா, தளபதி பாட்டு போடுவோம்.
ம்.
<laughs> So yes எஸ்
ஆக்சுவலா இப்ப அப்படிதான் இருக்கு இல்லையா? ஸோ ரீசெண்டாவும் நாங்க சில இன்சிடென்ட் பார்த்தோம். அதை பத்தி நீங்க எதுவுமே பெருசா பேசிக்கல. ஸோ அதை பத்தி இப்ப ஏதாவது?
yes yes ரீசெண்டாக நடந்த விஷயம் வந்து ஃப்ராங்காக சொல்ல போனால், நான் பத்து வருஷம் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன்னு சொன்னீங்களே, பத்து வருஷத்துல பி த்ரீ இவ்வளோ தூரம் ஃபேமஸாக இருக்கான்றது இந்த இன்சிடென்ட்ல நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
Honestly speaks. And இப்போ நீங்கள் மேலே ஏறி வந்தீங்க, இந்த பில்டிங்லேயே மூணு சலூன் இருக்கு. Of course you and B three பொறுத்த வரைக்கும் B three bridal studio, skin and makeup.
ஆமா. ah. ம். ம்.
இதில் சலூன்ற வார்த்தையே இல்லை.
ம்.
ஆமாவா?
ஆ, ஆ.
அப்போ எப்படி இது ஒரு சலூன் சண்டையா அங்கே போவோம், அது எப்படி சோஷியல் மீடியா காமிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். But this is not a point to deliver. நான் என்ன பேசணுன்றத இது கண்டிப்பா ஒரு நாள் ஃபுல் டீட்டெயிலோட I give a another video.
Okay.
கண்டிப்பா அது உங்ககிட்ட தான் ஃபர்ஸ்ட் வருவேன். ஸோ அதோட Clarifications ஏன் நான் பேசாம இருக்கேன், அது எப்போ பேசணுன்றதை உங்க கூட பேசிடுறேன்.
Okay. Super nice.
S
ரீசெண்டாக நீங்கள் ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க. நான் வந்து உங்களோட மேரேஜ்லேருந்து இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ரொம்ப அழகா இருந்தது. எனக்கு அது ரொம்ப பார்க்கும்போது, பா ஒருத்தங்க எவ்வளோ அழகா தன்னை க்ரூம் க்ரூம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் பார்த்தேன். ஆனால் சில பேர் அப்படி பார்க்கல.
எஸ் ஆ ஆ
அப்போ நீ ஒல்லியா இருந்தல, இப்ப என்ன அவ்வளோ வெயிட் போட்ட, எதுக்கு நீ இப்படி பண்ற அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு. ஸோ உங்களோட ஆன்சர் என்னவா இருக்குது?
ம் என்னோட ஆன்சர் என்னவா இருக்கும்னா, இப்போ இந்த ஆன்சரை வந்துட்டு வீட்ல இதே நம்ம ஒரு அம்மாவை பார்த்து கேட்போமா, ஏம்மா நீ திடீர்னு குண்டான, மொத அப்படி இருந்த இப்ப ஏம்மா இப்படி இருந்த அப்படின்னு கேட்பீங்களா? உங்க அக்காவை அப்படி கேட்பீங்களா? எதனாலன்னு கேட்க மாட்டீங்க. ஏன்னா அக்காவுக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம், அக்காவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம், and about the menstruation problem இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். It's not about பணம் வந்துட்டனால பெருத்துட்டாங்க, அது ஒரு பாயிண்ட்.
அது ஆக்சுவலா போய் போட் போட்டிருந்தாங்க.
<laughs>
இவங்க அப்படியே நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, காசுல குண்டாயிட்டாங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ஆ ஆ அதுதான் சொல்றேன். அப்படி பார்க்குற ஒரு வெர்ஷனும், இன்னொரு பக்கம் வந்துட்டு என்ன இப்போ அவளுக்கு பிரச்சனை, அவ ஜாலியா இருக்கா, அவளுக்கு என்னப்பா ஒரு மேக்கப் ரெண்டு மணி நேரத்துல போட்டு சம்பாரிச்சிட்டா. டேய் வந்து பாருங்கடா, லைஃப்ல எவ்வளோ பிரச்சனையை நாங்கள் கிராஸ் பண்றோம். வெறும் இந்த சோஷியல் மீடியால இருக்க இந்த இந்த ஒரு ஃப்ரேம்குள்ள வச்சு ஒருத்தர் ப்ரெடிக்ட் பண்ணாதீங்க. அண்ட் இந்த பாடி வந்து எதனால இவ்வளோ தூரம் ஆச்சுன்னா, of course we have the you know irregular periods and depression. மற்ற ஒர்க்குக்கு கூட you will get a time. உங்களுக்கு புரியுதா? ஒரு ஸ்லீப்பிங் டைம் இருக்கும் ப்ராப்பரா. எங்களோட இதுல அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அன்டைம். இப்போ கூட உங்ககிட்ட சொன்னேன், இப்போ ஒரு புக்கிங் வந்திருக்கு, காலையில நான் நாலு மணிக்கு மதுரையில இருக்கணும், இப்போ நான் இந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு நான் ஓடணும். ஸோ அந்த அந்த மாதிரி untime of food and of course pressure.
இந்த இண்டஸ்ட்ரியில இவ்வளோ தூரம் இருந்துட்டோம், இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் லெவல் நம்ம போகணும்னா இதுக்கு எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணணும், ஒரு ஒரு கான்டென்ட்டும் எவ்வளோ பார்க்கணும். இதெல்லாம் பார்க்குறப்போ ஆட்டோமேட்டிக்காக உடம்பு கெட்டு தான் போகுது, இல்லைன்னு சொல்லலை. பட் அஃப்கோர்ஸ் அப்படிதான் இந்த உடம்பு குண்டாச்சு தவிர்த்து இதுக்காக உட்காந்து நாங்கள் உட்காந்து தட்டு தட்டாக வச்சு ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட்டாக போய் ஃபுட் பிளாகிங் பண்ணி சாப்பிட்டுலாம் இந்த உடம்பு ஆகல.
ஓகே.
சிம்பிள் லாஜிக், அவ்வளோதான். புரிஞ்சவன் பிஸ்தா.
<laughs> அண்ட் அதே மாதிரி வந்து நீங்க நெறையா வீடியோஸ் போடுவீங்க. அதெல்லாம் பார்த்துட்டுமே வந்து அ வெறும் மேக்கப் மட்டும் போடுறத காட்டலாமே. இவங்க ஏன் சாரி கட்டுறத இப்படி காட்டணும்?
ஆ அது சாரி இப்படி போட்டு காமிக்கிறோமா?
எதுக்கு? ஆ அது இப்படி போடுறது காட்டுறது, அப்படி போடுறத காட்டுறது எதுக்கு இவங்க இப்படி பண்றாங்க?
இல்ல சாரி ஆக்சுவலி எப்படி போடணும்? இப்படி தானேங்க போடணும்.
ஆமா.
வேற எப்படி போடுறது? சி இது வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் சவுத் இந்தியால நிறைய ப்ளஸ் சைஸ் உமன்ஸ் இருக்காங்க.
ம்.
இந்த ப்ளஸ் சைஸ்ன்றதே நிறைய பேர் என்ன தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்கன்னா, தின்னு தின்னு குண்டா இருக்காங்க, இவங்களுக்கு கொழுப்பு, போய் ஒழுங்கா எக்ஸசைஸ் பண்றது இல்ல, ஃபுட் டயட் பண்றது இல்ல, ஏன் மத்தவங்கள மாதிரி ஃபிட்டா இருக்கலாம்ல. இது யாரும் பண்ணாம இல்லை. இப்போ என் பாடி நீங்க நான் போய் ஹெல்த் செக்அப் எடுக்கிறப்போ I don't have any problem. Thyroid touch wood, அதையும் நான் டச் வுட் பண்ணிக்கிறேன். நான் தைராய்டோ எனக்கு எந்த ஒரு ஃபேட்டோ கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் கூட இல்லை மேன். இது வந்து ஆல் அபவுட் ஹெரிடிட்ரி, ஜெனட்டிக்லி. இப்போ என் அத்தை இவங்கெல்லாம் இருக்கிறனால நாங்கள் இப்படி இருக்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட உடம்பு மாதிரி தான் நிறைய உமன்ஸ் இன்னும் வீட்டில் சஃபகேட்டிங்காக இருக்காங்க. ஐயோ நம்ம இப்படி இருக்கோம், இப்படி போனால் நம்மளை இப்படி பார்க்குறாங்களேன்னு ஒரு ஒரு தாழ்வு மனப்பான்மை அவங்களுக்குள்ளேயே இருக்கு. அப்படி இருக்காதீங்க. நம்ம அழகுதா மேக்கப் ஒரு பாசிட்டிவ் நோட், அது பண்றது கூட உங்களுக்கு கண்ணில் பொறுக்கலையான்னு எனக்கு தோணுது. ஸோ இப்படி நம்ம இப்படி இப்படி நம்மளோட பாடி பார்க்குறப்ப சி எனக்கும் அதே டயர்ஸ் இருக்கு. ஆமாவா, இது என்னோட உடம்பு, இது கடவுள் கொடுத்தது, லவ் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்தியா சாப்பிடுங்க, உங்களை ஃபிட்டா வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்க சிக்ஸ் பேக் வச்சாதான் ஃபிட் கிடையாது.
கரெக்ட். ம்.
ப்ராப்பரான ஃபுட், ஹெல்தி ஃபுட், வேலை வேலைக்கு சாப்பிட்டு நல்லா தூங்கி இருந்தாவே போதும். அதுக்கு இதுதான் ஷேப்புன்னு யாரும் சொல்லலை. அதை தான் நான் என்னோட பேஜ்ல என் மக்களுக்கு சொல்றேன்.
யாரோ என் மனசுல இருந்த பாரத்தையே இறக்கி வச்ச மாரி எனக்கு இருக்கு.
இல்ல ட்ரூ தானே.
நெறைய விஷயம். ஏதாவது ஒரு பிரச்சனை எங்கேயாவது யாராவது பண்ணா, கீழ போய் க வந்து உடனே tag B three bridal studio உடனே அடுத்த டேக்.
ஆ தாக்கப்பட்டார், அதை விட்டுட்டீங்க அந்த வார்த்தை.
ஆமாமா. அது தாக்கப்பட்டார் அது.
ஆ
யார் என்ன பேசினாலும் சரி, B three bridal studio.
ஆ ஆ
இவங்க இவங்கள பத்தி தான் பேசுறாங்க. அவங்க அவங்கள பத்தி தான் பேசுறாங்க. அது ஏன் கான்ட்ரோவர்சி அப்டினாலே உங்க பேர் ஏன் கீழ போய் கமெண்ட் பண்றாங்க?
அது ரீசெண்டா தான்டா வருது. ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசம் வச்சுக்கலாமா?
ம்.
ரொம்ப நல்லா இருக்கு, பரவாயில்ல, நம்ம வந்து ரொம்ப சீக்கிரமா ஃபேமஸ் ஆகிறோம்டா.
<laughs>
டேய் பசங்களா, நம்ம எவ்வளோ பண்ணோம் கான்டென்ட் கான்டென்ட்டா ஒரு ஒரு நாள் ராத்திரியும் மூணு மணி ரெண்டு மணிக்கு உட்காந்து அவ்வளோ ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதி நம்ம இந்த இந்த மாதிரி விஷயம் சொல்லுவோம். அப்போல்லாம் ஃபேமஸ் ஆகல. சாதாரணமா நின்னு டே எப்பட்றா முப்பதாயிரத்துல பண்ண முடியும் சும்மா பேசினேன்டா, என்ன எங்கேயோ கொண்டு போய் வச்சுட்டாங்கடா.
ம். <chuckles>
பட் நான் உண்மையை தானே பேசினேன்.
கரெக்ட்.
ஆமாவா இல்லையா? You are a woman, you are in this industry.
ஆமாமா. I I do makeup every day. நானும் வாங்குறேன். ஆனா என்னால முப்பதாயிரம் ரூபாய்க்குள்ள என்னால முடியல.
நீங்க வந்து ஒரு bridal makeup artist இல்லை, you are நார்மலா.
normal.
ஸோ இப்போ இருக்க விலைவாசிக்கு அது கட்டுப்படி ஆகாதுன்னு ரொம்ப நியாயமா பேசினேங்க. நியாயமா பேசினாலே இந்த ஊர்ல வந்து நம்மளை வந்து இப்படி. ஆனா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், thank you. என்னை தாக்கப்பட்டார் தாக்கப்பட்டார் நிறைய பேர் என்னை வந்து மேலே தூக்கி வச்சிருக்கீங்க, மிக்க நன்றி. எஸ் சீரியஸ்லி நம்ம எவ்வளோ விஷயம் உண்மையா நான் சொல்றேன், அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு நம்ம எவ்வளோ பண்ணாலுமே டக்குன்னு ஃபேமஸ் ஆகல.
<laughs>
எங்கேயோ ஏதோ ஒரு உண்மையை பேச போய் அதே என்ன டாக்ஸியா நீங்க ரியாக்ட் பண்ண வச்சு என்னை ஃபேமஸ் ஆக்குன அனைத்து உள்ள நல்லங்களுக்கும் மிக்க நன்றி. எஸ்,
நீங்க என்ன ஆன்சர் ரிப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க? முப்பதாயிரம் ரூபாய்க்கு இது வைக்க முடியாது அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
இப்ப நீங்களே ஆன்சர் சொல்லிட்டீங்களே அதுக்கு.
அது நான் சொன்னேன், நீங்க சொல்லணும்ல.
அதுதான்டா உண்மை. ரியாலிட்டி படி அது an five point two million views போயிருக்கு. அதுல நீங்க கீழே முக்காவாசி போய் ஃபில்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கவங்களுக்கு நான் சொன்னது உண்மையா இல்லையான்றது தெரியும். இப்போ இருக்க current situation of makeup products, இன்னொரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கூட சொல்றேன் நான். அது முடியாது. Thirty thousand is it's it's been like கண்டிப்பா நீங்க ஒரு வீட்டில் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்றதுக்கு வேணா வாங்கிக்கலாம், அதையும் நான் சொல்றேனே தவிர்த்து நீங்க ஒரு ஆர்டிஸ்டா போய் ஒரு கிளைண்ட்டுக்கு நீங்க ஒர்க் பண்றப்ப அந்த ப்ராடக்ட்டை கிளைண்ட் ஒத்துக்க மாட்டாங்க. இப்போ நீங்க இருக்கீங்க, நீங்க என்கிட்ட வந்து ஒரு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து ஒரு மேக்கப் புக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு குட்டி அக்கேஷன். இப்போ நான் வந்து ஒரு ப்ராடக்ட் எடுக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச ப்ராடக்ட்டே இருக்கு ஒரு நார்மல் ட்ரக் ஸ்டோர்ல. இப்போ நீங்க அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க?
ஏன் அத ப- எடுக்கிறீங்க? நான் ஏன் உங்களை புக் பண்ணணும்?
இல்ல இதை பண்றதுக்கா நான் உனக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், இதை நான் வீட்லயே வாங்கி வச்சு பண்ணிடுவேன்ல.
ம். ஆ ஆ ஆப்வியஸ்லா கேட்பேன். அத நானே போட்டுப்பேனே.
நான் எதுக்கு உன்கிட்ட வந்தேன்? நான் உங்ககிட்ட வர்றது வந்து என் மேக்கப் டியூரபிலிட்டியா இருக்கணும். அது டியூரபிலிட்டியா இருக்கான்றதுலாம் உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு அந்த பிராண்ட் தெரியும், அதோட ஒர்க்ஸ் என்னன்றது உங்களுக்கு தெரியாது. அண்ட் மோர் ஓவர் இது வந்து ரொம்ப ஈஸியாக தானே, ரேட்டு கம்மி தானே, நான் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து பண்றேன், நீ இந்த ப்ராடக்ட் எனக்கு யூஸ் பண்றியா?
ம்.
Everyone have a product knowledge தான். ஸோ அப்படின்றக்கப்போ நீங்கள் நார்மலாக அன்ப்ரொஃபஷனல் பிராண்ட்ஸை யூஸ் பண்ண முடியாது கிளைண்ட்ஸ்க்கு.
ம், ம்.
ஸோ ஒரு ப்ரொஃபஷனல் பிராண்ட் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா minimum forty five thousand hundred percent ஆகும். ஒரு குட்டி வேனிட்டி செட் பண்ணுறதுக்கு forty five thousand to fifty thousand சாலிடாக ஆகும்.
க- நம்ம நல்ல ப்ராடக்ட்டா சூஸ் பண்ணி எடுக்கும்போது அது.
நல்ல பிராண்ட்ஸா?
ஆமா.
ஆமா, நல்ல பிராண்ட்ஸா. அதான் நான் பத்து பிராண்ட் வைக்க சொல்ல, நாலு பிராண்ட்ல ஒரு ஒரு ஐட்டம் வாங்கினாவே காசு ஆயிடும்பா.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆ நம்ம அந்த ஒரு ப்ராடக்ட் திருப்பி தூர போட போறது இல்ல.
ஆமா. ம்.
அந்த ப்ராடக்ட்டை வச்சு நம்ம இன்னும் அதை நம்ம டபுள் ட்ரிபிளா தான் சம்பாதிப்போம்.
ம், ம், ம்.
அப்ப நீங்க உங்க கிளைண்ட்டை வேல்யூபிளா நினைக்கணும்.
கரெக்ட்.
ஜஸ்ட் நீங்க வந்து சீப்பா கொடுக்க முடியாது. இது ஒரு ஒருத்தர் கூட சொல்லியிருந்தார், ஒரு ஆண்டர்பிரினர், சீப்பா இருக்கிறது பெஸ்டா இருக்காது, பெஸ்டா இருக்கிறது சீப்பா இருக்காது.
ஆமா. yeah, yeah, Yeah.
It's true or not? So என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கான்செப்ட் தான், சீப்பா இருக்கிறது பெஸ்டா இருக்காது.
நான் நான் ஒரு ஃபவுண்டேஷன் வாங்கினாலே எட்நூறு ரூபா ஆயிரம் ரூபாய்க்கு வருது சாலிடா.
ம் ஸோ இப்போ மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கவங்க ஒரே ஸ்கின் டோனுக்கு மேக்கப் பண்ண போகிறது இல்லை.
ஆமா. ஆமா.
We are going to play different type of skin textures and tones. ரெண்டு ஃபவுண்டேஷன் ஒரு ஃபவுண்டேஷன் வச்சு ஒர்க் பண்ண முடியுமா?
நானே மூணு ஃபவுண்டேஷன் வச்சிருப்பேன்.
யா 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 ஆ
அ, ஆமா. ஏன்னா வந்து இப்ப திடீர்னு வந்து மார்னிங் ரொம்ப வெயில்ல வெளில போறோம் அப்படின்னா, ஆமா.
ஹை கவரேஜ் வேணும். ஆ நைட் ஏதாவது போகணும்னா அதுக்கு வந்து லுமினியஸ் ஃபினிஷ் வேணும்.
அதுக்கப்புறம் உள்ள இன் ஆ. ஆமா.
ஆ இத்தனை அப்போ நாங்க எப்படி வச்சிருக்கணும்?
நான் நானே மூணு வச்சிருக்கேங்கும்போது correct.
So this is what this is what.
Yeah. Yeah. Nice. So அதே மாதிரி வந்து எந்த ஒரு விஷயம், அதாவது ஏதாவது ஒரு மேக்கப் இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு நீங்க ஒரு ஊருக்கு போறீங்க, ஒரு ஃபாரின் போறீங்க அப்படின்னா, உனக்கு என்ன பணம் இருக்கு, நீ போற.
ம் <laughs> ஆமா ஆமா குடுக்குறாரு.
உங்க வீட்டுக்காரர்கிட்ட பணம் இருக்கு, அவர் உனக்கு பணம் கொடுக்குறாரு, அதனால நீ போற.
ஆ
நீ போறேன்னு பேசாம இருக்க வேண்டியதானே, எதுக்கு ஸ்டோரி எடுத்து போடுற நீனு? நீ ஏன் எதுக்கு நீ இது போடுற?
ஆமா, அங்க போயிட்டு அங்க போயிட்டு ரெண்டு பேரும் நின்னு இப்படி எல்லாம் கை வச்சுலாம் போடுறீங்க, லிட்டில் ஹாட்டெல்லாம் காமிக்கிறீங்க, சாப்பிடுறது போடுறீங்க, ஷாப்பிங் பண்றதை போடுறீங்க, எக்ஸ்ப்ளோரிங் சீரீஸ்.
என்ன நீங்க மட்டும் எல்லாத்தையும் போடுறீங்க, அப்ப நாங்களாம் என்ன போடுறது?
ஆமா, அப்போ இதுக்கு முன்னாடி எங்களோட லைஃப் ஸ்டைல் யாரும் பார்த்ததில்ல.
ஆமால?
அப்போ வந்து இன்ஸ்டாகிராம்ல நாங்க எதுவுமே இதை காமிச்சதில்ல.
ம்.
இப்போ பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியால இவங்களோட லைஃப் ஸ்டைல் வச்சு தான் இவங்க எப்படி இந்த பிஸ்னஸ்ல இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்றதை பார்க்குறாங்க.
ம்.
என்டர்டைன்மெண்ட்டும் நாங்கள் பண்ண வேண்டியது இருக்கு. அஃப்கோர்ஸ் ஒரு இன்சைட்ஸை நாங்கள் வந்து தக்க வச்சுக்கணும்னா மக்களுக்கு லைஃப் ஸ்டைல் தேவைப்படுது. இப்போ நான் மட்டும் கிடையாது, எத்தனை மீடியா பீப்புள்ஸ் நார்மலாக மற்ற மற்ற ப்ரொஃபஷனில் இருக்கவங்க கூட Sunday out, dinner with family, going for mini vlog ஏன் போடுறாங்க?
Mini vlog. <laughs>
அப்போ நாங்கள் போட்டால் மட்டும் ஏன் கண்ணு உறுத்துது?
Day in my life.
Ah simple.
<laughs>
மத்தவங்களும் பண்றாங்க, இதே நாங்க பண்ணா மட்டும் குத்தம், மத்தவங்க பண்ணா குத்தம் இல்ல.
நீங்க சம்பாதிக்கிறீங்க. ஒரு செஷன் நீங்க அவ்வளோ காசு வாங்குறீங்க.
சம்பாதி
நீங்க மட்டும் எப்படி பண்ணலாம் அது?
அதுதான்டா.
அதான் பாருங்க.
எப்படிரா எப்படிரா ஒரு ஒரு செஷன்ல வாங்குறோம்னா அந்த ஒரு செஷனுக்கு எங்களுக்கான கூலியே போட மாட்டீங்களா?
அ அதான் கேள்வியா இருக்கு.
கிரியேட்டிவிட்டிக்கு பண்ண மாட்டீங்களா? இப்படியே மூணு மணி நேரம் குனிஞ்சு நின்று வேலை பார்க்க முடியுமா? இப்போ எல்லா ப்ரொஃபஷன்லயும் வலி பெயின் இருக்கு. இந்த ப்ரொஃபஷனுக்கும் அந்த பெயின் இருக்குன்றது தான் நான் நிறைய இடத்துல நான் சொல்ல வரேன். நான் இது மட்டும் தான் கஷ்டப்படுற ப்ரொஃபஷன் கிடையாது, இதுலயும் கஷ்டம் இருக்கு, இதுலயும் நாங்க நிறைய சாக்ரிஃபைஸ் பண்றோம் அப்படின்றது தான். அண்ட் அஃப்கோர்ஸ் சொல்ல போனா இது வந்து ஒரு ஸ்மார்ட் ஒர்க்னு கூட சொல்லலாம்.
ம், ம்.
ஹார்ட் ஒர்க் இருந்தாலும் மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு seventy percentage is smart work தான், அபவுட் your creativity தான். இதுக்கு உட்காந்து இது பண்ணணும்னு இல்லை, உன் கிரியேட்டிவிட்டியில நீ சம்பாதிக்கிற ஸ்மார்ட் ஒர்க்கை கற்றுக்கோங்க, பண்ணுங்க. But it should be very honest and professional ethics இருக்கணும். மிதிச்சு மேலே வரணுன்ற எத்திக்ஸ்ல வச்சு பண்ண முடியாது. எஸ்.
இப்ப வந்து என்னன்னா நெறையா ஸ்டூடண்ட்ஸ் நீங்க கிளாஸ் எடுக்குறீங்க. இப்போ ஒரு பேட்ச்க்கு நீங்க ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு பேட்ச் அப்படின்னா, ஒரு முப்பது பேர் நீங்க வெளில அனுப்புறீங்கன்னா ஆமா.
ம் ம் ஐயோ அப்படியா?
<laughs> ஒரு முப்பது பேர் வெளில போறாங்க அப்படின்னா, உங்கள நீங்க கத்துக் குடுத்தத வச்சு வெளில போறாங்க.
ம்
அவங்களே நாளைக்கு உங்களுக்கு போட்டியா வந்துர மாட்டாங்களா?
ஆக்சுவலி நம்ம இப்படியும் பார்க்கலாம். நீங்க சொல்ற பாயிண்ட் ரொம்ப கரெக்ட். போட்டின்னு பார்க்கறத விட நான் எப்படி பார்க்கறேன்னா, நான் பத்து வருஷம் இண்டஸ்ட்ரியில இருக்கிறேன். ஓகே, இப்போ என்கிட்ட வர கிளைண்ட்ஸ்லாம் வந்து எப்படி வருவாங்கன்னா, ஓகே அக்கா கிட்ட வந்து நம்ம ப்ரீமியம் பேக்கேஜ் எடுத்துக்கலாம். இப்போ அதே வந்துட்டு அக்கா கிட்ட படிச்ச பிள்ளைங்க இருப்பாங்கல்ல, ஒரு குட்டி குட்டி ஃபங்க்ஷன், இப்போ எல்லா ஃபங்க்ஷனுக்கும் சின்ன வீட்டில் ஒரு காது குத்துனா கூட மேக்கப் பண், ஆமா அது வந்து இப்போ நம்மளோட ட்ரெண்ட்.
மேக்கப். யா யா. ஆமா.
இது வந்து எல்லா வேர்ல்டுலேயே இது இருக்கிற ஒரு மித்து, இது கிடையாதுன்னு எல்லாருமே பண்ணிப்பாங்க. ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனாலும் அலங்காரம் பண்ணிக்கிறது வந்து நம்மளோட ஒரு ட்ரெடிஷன் தான் இது, அது இல்லாம இல்லை. ஸோ அப்படி பண்றப்ப இப்போ என்கிட்ட படிச்ச பிள்ளைங்க அக்காவோட ட்ரெண்ட் தானே, இப்போ அக்கா கிட்ட பண்ணிட்டோம், எனக்கு அது பெருமையா இருக்கு, பண்ணட்டும். இப்போ முப்பது பேர் படிச்சுட்டு போறாங்க, ஐம்பது பேர் படிச்சுட்டு போனாங்க, ஐம்பது பேரும் ஸ்டார் ஆயிடுறது இல்லை.
யா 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 யா.
ஐம்பது பேர்ல எப்படி சொல்றதுன்னா, ஒரு இருபத்தஞ்சு பேரும் முப்பது பேரும் அவங்களோட டைம் பாஸ்க்கு அவங்களோட மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு வந்து தான் படிச்சுட்டு போறாங்க. உங்களுக்கு அது புரியுதுங்களா? நம்ம சின்ன வயசுல வந்துட்டு அம்மா அப்பா வந்து நம்மளை வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஒரு கோர்ஸ் படிக்க வைப்பாங்க தெரியுமா?
ஆமா, ஆமா.
நீ போ, இந்த கம்ப்யூட்டர் கிளாஸ் போ, இந்த ஹிந்தி கிளாஸ் போ, ஸ்போக்கன் இங்கிலீஷ் போ,
சும்மாவே அனுப்பி விடுவாங்க. சும்மாவே அனுப்பி விடுவாங்க.
அது மாதிரி இங்க நிறைய பேர் வராங்க.
ஓகே.
மீதி ஒரு பத்து பேர்ல அந்த பிள்ளைங்க போராடி சம்பாரிச்சு என் லைஃப் நான் தான் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற பிள்ளைங்க ஸ்டார் ஆயிடுறாங்க. மத்தவங்க சும்மாவே.
ம்.
அண்ட் அதுல தான் டாக்ஸிஸ் உருவாகுது. நான் கூட தான் அவங்க கிட்ட படிச்சேன், இவ மட்டும் எப்படி, நீ இறங்கி வேலை பார்க்கணும் பாப்பா, நீ பார்க்காம இருக்கிற அந்த பிள்ளை இறங்கி பார்க்குது, டெய்லி ஒர்க் அவுட் பண்ணுது, daily you should have to upgrade பண்ணா மட்டும்தான் முடியும்.
<laughs> யா.
இந்த செகண்ட் கூட நான் அப்கிரேட் பண்ணிக்கிறேன்.
ம். யா. Of of course.
so அது பண்ணா மட்டும்தான் முடியும், இல்லைன்னா முடியாது. அண்ட் இது ஒரு சின்ன கரெக்ஷன், முப்பது பேர் ஒன்று நெஞ்சு வலிச்சிருச்சு.
<laughs>
பி த்ரீயை பொறுத்த வரைக்கும் மினிமம் பன்னெண்டுல இருந்து பதினெட்டு ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை பதினஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் இவ்வளவுதான்.
பாருங்க, நீங்க இப்ப நீங்க தெளிவா நீங்க உங்களோட இது வெளில வந்திருக்கு. ஆனா வெளில சொல்றது என்னன்னா, ஒரு பேட்ச்க்கு நீங்க முப்பது பேர் இருக்கிறீங்க.
யோ முப்பது பேர்
ஒருத்தர்கிட்ட நீங்க வந்து ஒரு லட்ச ரூபா வாங்குறீங்க.
அப்படி வாங்கினா இந்நேரம் நான் எங்க எப்படி இருக்க வேண்டியது தெரியுமா?
<laughs>
கவுண்டமணி சார் சொல்ற மாதிரி. சி it's all about ஒருத்தர் ஒருத்தர் மேல போறாங்கன்னா கீழே புடிச்சு இழுக்கிறதே இன்னொரு பொண்ணா இருக்கிற மாதிரி இருக்கு இந்த society nowadays.
Yeah, yeah.
I feel so bad and embarrassing about that. At least இந்த சொசைட்டில நம்ம நாச்சும் அப்படி இருக்க வேணாமேன்னு நான் நிறைய விஷயங்களை வந்துட்டு நான் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறேன். நான் ஓகே, நீ என்னை பத்தி பேசி பெரிய ஆளுன்னு நினைக்கிறீங்களா, ப்ளீஸ் கோ அஹெட். எனக்குன்னு என்கிட்ட வர clients they will know about my work. என் பேஜை பார்த்தாவே தெரியும் நான் எப்படிப்பட்டவன்.
Yeah, yeah. Ah.
நான் போய் உட்காந்து நெஞ்சில அடிச்சு என் நெஞ்சை பிளந்து காமிக்கிறேன், நான் எப்படிப்பட்ட பொண்ணுன்னு பாருங்க அப்படின்னு நான் சொல்லணும்னு அவசியமே இல்லை.
ம்.
It's my work.
Okay.
N ஒர்க்கை பார்த்து என்கிட்ட வர கிளைண்ட்ஸ்க்கு தெரியும் நான் எப்படின்னு.
Yeah. நைஸ். அண்ட் வந்து நெறைய விஷயங்கள் நம்ம இப்ப இத பத்தி பேசிட்டு இருக்கும்போது, அ நெறைய ஸ்ட்ரகிள்ஸ் நீங்க சொல்லியிருப்பீங்க. இந்த மாரி நான் வந்து ட்ரெயின்ல வந்து அ பாப்பாவ கூட்டிட்டு, அம்மாவ கூட்டிட்டு நான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் யா
அந்த மாரி சொல்ல இதுவரைக்கும் நீங்க சொல்லாத ஒரு விஷயம்னா, அது என்னவா இருக்கு? ஏதாவது ஒரு ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆயி ஒரு ஒரு மேக்கப் நீங்க போட்டு அப்படியாவது ஒரு இருக்கா?
எஸ், அது என்னோட பாப்பா டெலிவரியே நான் சொல்லாமே. இப்போ என் பாப்பா வந்துட்டு she born one K G eight hundred grams. குறை பிரசவத்தில் என் பிள்ளை பெத்து போட்டேன் நான், என் ரெண்டாவது பாப்பாவை.
ம்.
ஃபர்ஸ்ட் என் பையன். ஸோ என்னோட சுச்சுவேஷன் வந்து கிட்டத்தட்ட எப்படின்னா, எனக்கு அந்த டைம் மூணு பார்லர் வச்சிருந்தேன். அப்போ நான் பார்லர் வச்சிருந்தேன், அப்போ நான் வந்து சலூன் வச்சிருந்தேன்.
ம். ம். ஆ.
இப்போ karthika ஸ்டூடியோ வச்சிருக்கேன்.
<chuckles> ஓகே.
சரியா? இதுக்கு நான் ஒரு கேப் கொடுக்குறேன், அண்டர்லைன் பண்ணிக்கிறேன்.
ம்.
ஸோ அப்போ மூணு பார்லர் வச்சிருக்கப்போ நான் தான் ஆஸ் அ அட்மினிஸ்ட்ரேட்டிவாக நான் எல்லா இடத்துக்குமே போகணும். ஸோ அப்போ எனக்கு ஒரு பிரைடல் மேக்கப் ஈரோடில் வருது.
ம்.
ஸோ இப்போ என் பிள்ளையும் நான் பார்க்கணும். பையன் வந்து அப்போ தான் ரெண்டரை வயசு குழந்தை, பாப்பா வயிற்றுல இருக்காங்க. செக்கப் வந்து நான் கடைசி செக்கப் கூட நான் போகல. பாப்பா எவ்வளோ வெயிட் இருக்காங்கன்னு கூட நான் தெரிஞ்சுக்க விரும்பாம அப்படி போய் அந்த ஒர்க்கை முடிச்சுட்டு வரேன். நைட்டே அன்னைக்கு அந்த பனிக்குடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உடஞ்சிருச்சு.
ம்.
அது உடஞ்சது கூட எனக்கு தெரியல. பாப்பாக்கு ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி இருந்து எப்படி சொல்றது, நானா போய் ஐசியூல இதாகி பாப்பா வந்து நார்மல் டெலிவரி ஆகி வெளியே வந்து பாப்பா வந்து one eight one K G eight நீங்க தொடக்கூட கூடாது.
ம். ம்.
அவ இன்குபேட்டர்ல என்ஐசியூல போரூர் ராமச்சந்திரால இருந்தா. என் பையனுக்கு one nought four degree fever, he got fits. N husband இன்னொரு ஹாஸ்பிட்டல், அது கிட்டத்தட்ட நார்த் சென்னையில், இங்க தூக்கிட்டாங்க. நான் இங்க That moment இப்போ சொல்றப்ப கூட I get a goosebumps. நான் மட்டும் எமர்ஜென்சி செக்யூரிட்டியில வெளியே நிற்கிறேன், என் பிள்ளையை தொடக்கூட கூடாது. நான் டெலிவரி ஆகி அதே யூனிஃபார்ம்ல நான் வந்து இதுல போறேன், நான் ஆம்புலன்ஸ்ல தொடக்கூட கூடாது. I don't get milk, எனக்கு பால் இல்லை, எதுவுமே இல்லை. என் பிள்ளைக்கு நான் கொடுத்தாகணும். நான் போய் பக்கத்துல ரெண்டு மூணு பேர்கிட்ட போய் நான் பிச்சை எடுக்கிற நிலைமை போயிடுச்சு. எனக்கு பாப்பாக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் மில்க் வேணும், எனக்கு இப்போ கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. எப்படி கொடுக்க முடியும்? We should have to do. So இதெல்லாம் தாண்டி இந்த ப்ரொஃபஷன்ல வந்து நான் நிக்கிறேன்னா அப்ப எனக்கு எவ்வளவு வைராகியம் இருக்கும்.
இல்ல, எனக்கு இது இது எனக்கு என்ன கேட்க தோணுதுன்னா, இவ்வளோலாம் தாங்கி உங்களுக்கு ஏன் மேக்கப்ப இவ்ளோ புடிச்சிருக்கு?
ம் அதுதான் நான் சொல்றேன். இது வந்து மணியா நான் பார்க்கல, உங்களுக்கு புரியுதா? காசா பார்த்துருந்தா என் புருஷன் கொடுக்குற காசு எனக்கு போதும்.
அது இல்ல, இந்த நம்ம மணி இதெல்லாம் அந்த ஒரு பக்கம் வைக்கலாம்.
எஸ்,
நான் கேட்கிறேன், இவ்வளவும் தாண்டி ஏன் அந்த மேக்கப் மேல இவ்ளோ ஆர்வம்? ஏன் இவ்ளோ லவ்?
அதுதான்டா சொல்றேன். It's it's லவ்ன்றதை விட அது ஒரு ஒரு எப்படி சொல்றது, லைஃப்ல நிறைய விஷயத்த எனக்கு கத்து கொடுத்துருக்கு, எனக்கு தைரியம் கொடுத்துருக்கு. உன்னால முடியும். என்னை ஒருத்தர் நின்னு பார்த்து அசிங்கமா சிரிச்சாங்க இந்த ப்ரொஃபஷனை. இப்போ அதே ப்ரொஃபஷனை நான் நிக்கிறப்போ நீங்க என்ன இன்டர்வியூ எடுக்கிறீங்க, இது யார் கொடுத்தது? என் ப்ரொஃபஷன். என் ப்ரொஃபஷன் கொடுத்த நம்பிக்கை, கான்ஃபிடென்ஸ், அது மேல நான் வச்சிருந்த லவ். ஸோ அது அப்படிதான் நான் அதை பார்க்குறேன். அது ஏன்னு எனக்கு தெரியல, பட் அது என்னமோ அது ஒரு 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 விதமான ஒரு லவ். அண்ட் அந்த சுச்சுவேஷன்லயும் என்னை காப்பாத்துனதும் என்னோட மேக்கப் ப்ரொஃபஷன் தான். அதுலேருந்து நான் மீண்டு வரதுக்கும் ரிலாக்ஸேஷன் ஆனதுமே கூட அந்த ப்ரொஃபஷன் தான். ஸோ அந்த ப்ரொஃபஷன் அப்பயும் நான் விடலை. எவ்வளவோ பிரச்சனை வந்து அதை விடு, அதை விட்டாதான் நீ நல்லா இருப்பேன். நாங்கள் அதை விட்டா நான் நல்லா இருக்க மாட்டேன், நான் அதை செய்வேன். என் பாப்பாக்கு ஃபார்ட்டி டேஸ் பேர் கூட வைக்கல, அந்த கொல்லி தாண்டுற ப்ரொசீஜர்ல அது கூட நான் செய்யல. எனக்கு மேக்கப் க்ரீன் பார்க்கல நான் ஓடினேன். அதோட காசு எவ்வளோ தெரியுமா? அந்த டைம் ஆறாயிரம் ரூபாய் மேக்கப். ஆறாயிரம் ரூபாய் முக்கியமா உன் பெத்த பிள்ளை முக்கியமா? என் பிள்ளைய பாத்துக்கிறதுக்கு என் அம்மா இருக்காங்க. எங்க அம்மாக்கு தெரியும் நான் ஏன் இப்படி ஓடுறேன். நீங்க கேட்டீங்கல்ல எதனாலனா, I love the profession. She said I can, you go, நான் பாத்துக்கிறேன். ஸோ அம்மா மாதிரி ஒரு தெய்வம் யாருமே கிடையாது. அது என் லைஃப்ல நிறைய விஷயத்துல எங்க அம்மா எனக்கு சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. ஆனா God grace, I'm I'm still running, I'm going a long way with her support.
அந்த சப்போர்ட் இருக்கிறனால தான் நீங்க வந்து எல்லா அடுத்தடுத்த ஸ்டேஜ்க்கு போயிட்டே இருக்கீங்க.
போக முடியுது, போக முடியுது.
ஆ.
இல்லைன்னா முடியாது, கண்டிப்பா முடியாது. அண்ட் நான் இப்ப பாக்குற வரைக்கும் முன்னாடி இருந்த ஆம்பளைங்க லைக் ஹஸ்பண்ட்ஸ் வந்துட்டு இதை வேணான்னுவாங்க. இப்ப எத்தனை பேர் இங்க வந்து ஃபீஸ் பே பண்றதே ஹஸ்பண்ட்ஸ் தான். என்னோட மெயின் ஃபாலோவர்ஸே மேல் ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. என்னை பாக்குறவங்களே, அக்கா உங்கள ஏதோ ஒரு ப்ரெசன்ட் என் ஒய்ஃப்க்கு நீங்க கொடுக்கணும்க்கா, அவளை உங்கள ஏதாவது ஒண்ணு ஆக்குங்கக்கா. எனக்கு அது எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம் தெரியுமா என்னை பாக்குறது இல்ல.
யா.
இதெல்லாம் நான் சோஷியல் மீடியால எடுத்து வீடியோ போட்டு நான் வந்து சிங்கப்பெண்ணே பாட்டு போட்டு நானும் இப்படிலாம் பண்ணிட்டு போலாம்.
ஆமா, ஹேர்லாம் சில்க் போட்டு.
ஆ பட் எனக்கு அந்த ஒரு grace, that karma, I believe it.
போலாம்.
எனக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு இந்த இந்த செட்டப் ஆஃப் மேக்கப் எனக்கு கொடுத்துருக்கு. So I am happy with that.
We are so we are also very happy to see.
Thank you so much.
ஏன்னா இவ்ளோ தூரம் ஒருத்தவங்க வந்து பார்த்துட்டு அத விட்டுட்டு போயிடுவாங்க எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும். இல்ல, இல்ல எனக்கு இதான் வேணும்னு எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு விஷயம்.
இல்ல, நான் அந்த கதையை ரொம்ப பேசினேன்னா எப்படி இருக்கும்னா, அப்படியே ஒரு பயங்கரமான எமோஷனல் மூவி பேசுற மாதிரி இருக்கும். நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல அப்படியே தார தாரையா கண்ணீர் வந்துரும். பட் வேணாம்.
என்ன ஆச்சு அதுக்கப்புறமா?
இல்ல, அதுக்கப்புறமா வந்து ஸ்டுடியோல அங்க இன்னொரு பக்கம் இன்னொரு பிரச்சனை. அப்போ ஒரு Manager Cheat பண்ணி ஸ்டுடியோ உள்ள ஒரு பொண்ணு Poison குடிச்சிருச்சு. ஸ்டுடியோ வந்துட்டு, ஐ மீன் பார்லர் வந்து மூடணும். இந்த பக்கம் என்ஐ ஸ்டுடியோ நான் பிளே பார்க்க கூட முடியல. அந்த பக்கம் என் பையனுக்கு அப்படி இருக்கு, என்னால் வெளியே வர முடியாது. அங்க ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, என் பேர் போயிடும், நான் என்ன பண்றது? அப்படியே stress into the extreme core. I am taking a depression tablet. தூக்க மாத்திரை நாலு போடுறேன், தூக்கம் வரல. டாக்டர் சொல்லிட்டாங்க அட்டாக் வந்து நீ செத்து போயிடுவ அப்படின்னு. முடியாது, நான் ஏதாவது பண்ணியே ஆகணும். இம்மீடியட்லி I was like கொஞ்சம் காம் டவுன் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி, okay we can do it, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுவோம், காம் பண்ணுவோம். அப்புறம் ஒரு ஒரு ஸ்டெப்பாக அந்த ஒரு ஒரு எப்படி சொல்றது, it will take heal for one week. நான் சாப்பிடல, எதுவும் பண்ணல, ஒரு ஓரமா ஒரு சைக்கோ மாதிரி உட்காந்துருந்தேன்.
அப்பா!
யாருமே என் பக்கத்துல வரல. டாக்டரே வந்து விட்டுருங்க, அவங்களே ரிலாக்ஸ் ஆகி வருவாங்க. அந்த அளவுக்கு டிப்ரெஷன் போச்சு.
ஓகே. ஏன்னா அது போஸ்ட் அது பிரெக்னன்சி வேற. அது ஒரு பக்கம் இருந்திருக்கும். எல்லாமே சேர்த்து ஒரு அதான்.
எப்படி அடிச்சிருக்கும் பாத்தீங்கல்ல.